அத்தியாயம் நூற்று ஆறு அசாசின்களின் மகாராணி மூன்று. ஆறு பெரும் ஆலயங்களும் ஒன்றோடொன்று நெருங்கிய தொடர்பை கொண்டிருந்தன. எப்படி மந்திரவாதி ஆலயமும் போர்வீரர் ஆலயமும் மிகவும் நெருங்கிய உறவை கொண்டுள்ளனவோ, அதேபோல நைட் ஆலயத்திற்கும் அசாசின் ஆலயத்திற்கும் இடையிலான உறவு மிகச் சிறந்தது. ஒரு அசாசின் ஒரு நைட்டிற்கு சிறந்த துணையாக இருப்பான். நைட் தான் அசாசினை சிறந்த முறையில் பாதுகாக்க முடியும். அசாசின் தான் சிறந்த தாக்குதல் சக்தியை அவனுக்கு வழங்க முடியும். ஒரு நிலையான புனித ஒளி, ஒரு அலையும் மங்கலான நிழல், இரண்டும் ஒன்றையொன்று பூர்த்தி செய்து ஒன்றையொன்று சமன் செய்கின்றன. அந்த சம்பவத்தால் நைட் ஆலயத்தின் உயர் அதிகாரிகள் கோபமடைந்தனர். ஆனாலும் அவர்கள் உடனடியாக தண்டனை படைகளை அனுப்பவில்லை. மாறாக முந்தைய இரவு நடந்த உண்மைகளை அசாசின் ஆலயத்திற்கு அறிவித்து முழுமையாக விசாரிக்கச் சொன்னார்கள். இந்த நாளில் அதிகாலையில் ஹான் சியான் யிங் சூஃபெங்கை சந்தித்தார். அமைதியான முகத்துடன் இருந்த யிங் சூஃபெங் திடீரென அதிர்ந்து போய் நிதானமாக பதிலளித்தார். நேற்றிரவு நடந்த சம்பவங்களை ஆய்வு செய்த பிறகு நடந்தவற்றின் வரிசை எனக்கு தோராயமாக புரிந்தது. நிச்சயமாக எங்கள் அசாசின் ஆலயத்தைச் சேர்ந்த ஒருவர்தான் இதில் தலையிட்டார். இதற்காக எங்கள் அசாசின் ஆலயத்தின் சார்பாக நைட் ஆலயத்திடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அவர் பேசும்போது அமைதியாக நேராக நின்று சற்றே குனிந்து ஹான் சியானுக்கு மரியாதை செலுத்தினார். அதை கேட்டதும் ஹான் சியான் உடனடியாக அவரை முறைத்து பார்த்தார். அவர் தன் வாழ்நாள் முழுவதும் இராணுவ விவகாரங்களை கையாண்டவர். பலமுறை டீமான் இன படைகளுக்கு எதிராக போராடும்போது தன் உயிரை பணயம் வைத்தவர். சூஃபெங், இது உண்மையிலேயே உங்கள் அசாசின் ஆலயத்தைச் சேர்ந்தவர்கள்தானா செய்தார்கள்? இந்த முறை ஹான் சியான் இன்னும் குளிர்ந்து போனார். அவர் அவரை அழைக்கும் விதமும் மாறியது. மேலும் அவரது முகம் பார்க்க மிகவும் அசிங்கமாக இருந்தது. சூஃபெங்குடனான அவரது உறவு நன்றாக இருந்தது. அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் டீமான் வேட்டை படைப்பிரிவில் தோழர்களாக போராடிக் கொண்டிருந்தார்கள். முப்பது ஆண்டுகளுக்கு முன்புதான் தங்கள் ஆலயங்களில் அவர்களின் அந்தஸ்து உயரத் தொடங்கியது. அவர்கள் வயதாகத் தொடங்கி தங்கள் டீமான் வேட்டை படைப்பிரிவை கலைத்துவிட்டு தங்கள் ஆலய விவகாரங்களில் வேலை செய்யும் நபர்களாக தங்கள் வாழ்க்கையை தொடங்க முடிவு செய்திருந்தனர். யிங் சூஃபெங்கின் ஒப்புதலை கேட்டதும் அவருக்கு எப்படி கவலையில்லாமல் இருக்க முடியும்? இந்த வகையான உள் சண்டைக்கு ஒத்த செயல் ஆலயங்களுள் ஒருவரின் பொறாமையின் செயலாக கருதப்படலாம். இந்த வகையான செயல் வெளிப்படையாக கூட்டணியில் புகார்களை அல்லது கலவரங்களை உருவாக்கலாம், மேலும் அதன் கௌரவத்தையும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கலாம். யிங் சூஃபெங் பெருமூச்சுவிட்டு, நாங்கள்தான் குற்றவாளிகள் என்பதால் ஏன் நான் இந்தச் செயலை ஒப்புக்கொள்ளக்கூடாது? தயவு செய்து அமைதியாகி நான் சொல்வதை கேளுங்கள். உண்மையில் இந்த விவகாரம் உங்கள் நைட் ஆலயத்தால் ஏற்பட்டது. நான் கேட்கிறேன், நேற்று நடந்த போட்டியில் யாங் வென்ஷாவோ காயப்படுத்தியவர் ஒரு நைட் போட்டியாளர்தானே?
மேலும் யாங் வென்ஷாவோ அவரை கடுமையாக காயப்படுத்தினார். அவர் சொல்வதைக் கேட்டதும் ஹான் சியான் திடீரென ஏதோ ஒன்றை உணர்ந்தார். மேலும் அவரது நிறம் முற்றிலும் மாறியது. Long Hao Chen உங்கள் அசாசின் ஆலயத்திலிருந்து ஒரு அசாசினை வேலைக்கு அமர்த்தினான் என்று சொல்கிறீர்களா? அது உண்மையானால் விஷயங்கள் இன்னும் மோசமாகிவிடும். சந்தேகத்திற்கு இடமின்றி நைட் ஆலயத்திற்கு யாங் வென்ஷாவோ தங்கள் தலைமுறையின் மிகச் சிறந்த இளைஞர்களில் ஒருவர். ஆனால் ஹான் சியானின் இதயத்தில் Long Hao Chen அதிக மதிப்பு கொண்டிருந்தான். Long Hao Chen நேற்று தோற்றாலும் அவன் நம்ப முடியாத திறமையை வெளிப்படுத்தினான். மீண்டும் இந்த புனித நைட் தலைவரை பெரிதும் அதிர்ச்சிக்குள்ளாக்கினான். அவன் இந்த பையனின் இன்னும் பல முகங்களை கண்டுபிடித்தான். அவன் தோற்றம் மற்ற எல்லா மேதைகளையும் தங்கள் திறமைகளுக்காக வெட்கப்பட வைக்கும். அதுமட்டுமின்றி அவரது பேரன் ஹான் you Long Hao சென்னுக்கு ஆதரவு நைட்டாக இருக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தான். Long Hao Chen உண்மையிலேயே யாங் வென்ஷாவோவை கையாளுவதற்கு ஒரு அசாசினை வேலைக்கு அமர்த்தியிருந்தால் அவரால் கூட லாங் ஹாவோ சென்னை பாதுகாக்க முடியாது. அத்தகைய ஒரு தீய குணமுடையவன் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும். அதை நினைத்தாலே ஹான் சியான் பயந்து வெளிறிப்போனார். இந்த முறை யிங் சூஃபெங்கின் முறை கோபப்பட, இந்த Long Hao Chen என்ன வகையான ஆள்? அவன் ஏன் இவ்வளவு கவலையை ஏற்படுத்துகிறான்? சகோதரர் ஹான், நீங்கள் அவனுக்கு ஆதரவாக இருப்பது போல தெரிகிறது, இல்லையா? ஹான் சியான் ஒரு முறை மூச்சு விட்டு பொறுமையிழந்து பதிலளித்தார். தயவுசெய்து இதை முதலில் கவனிக்காதீர்கள், விரைந்து எனக்குச் சொல்லுங்கள். எது எப்படியோ Long Hao Chen தான் அவரை வேலைக்கு அமர்த்தினானா? Long Hao Chen நைட் ஆலயத்தின் ரகசிய ஆயுதம் என்று அழைக்கப்படலாம். குறிப்பாக அவன் மிகவும் இளமையாக இருப்பதால் அவனது தகவல் ஏற்கனவே ஒரு பெரிய ரகசியமாக வகைப்படுத்தப்பட்டிருந்தது. யிங் சூஃபெங்குடன் அவனுக்கு நல்ல உறவு இருந்தது. ஆனால் ஆறு பெரிய ஆலயங்களுக்கு இடையில் நைட் ஆலயத்தின் நிலையை கருதி இந்த தகவலை அவனால் எளிதாக வெளியிட முடியாது. யிங் சூஃபெங் தலையசைத்து, நிச்சயமாக அது அப்படியல்ல. ஏற்கனவே உணர்விழந்த ஒரு சின்ன பையன் எப்படி ஒரு அசாசினை வேலைக்கு அமர்த்த முடியும்? உண்மையில் விஷயங்கள் இப்படித்தான். இந்த லாங் ஹாவோ சென்னுக்கு எங்கள் ஆலய உறுப்பினரில் ஒருவருடன் நல்ல உறவு இருக்கிறது. அவன் காயமடைந்த தகவல் எங்கள் ஆலயத்திற்கு வந்தது. இந்த எங்கள் ஆலய உறுப்பினர் இந்த தகவலை அறிந்தவுடன் அவள் முழு கோபத்தில் இருந்தாள். யாங் வென்ஷாவோவை தாக்குவதற்கு அறிவிப்பு இல்லாமல் தனிப்பட்ட முறையில் செயல்பட்டாள். ஆனால் அவள் மிகவும் கருணை உள்ளவளாக இருந்ததால் அவனை உண்மையில் கொல்லவில்லை. Long Hao Chen இந்த அசாசினை வேலைக்கு அமர்த்தவில்லை என்பதை கேட்டதும் ஹான் சியான் உடனடியாக நிம்மதியடைந்தார். ஆனால் யிங் சூஃபெங்கின் இலகுவான தொனியால் சோர்வடைந்தார். கோபமாக, நீங்கள் மிகவும் இலகுவாக பேசுகிறீர்கள். யாங் வென்ஷாவோ யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவன் பழைய யாங்கின் பேரன். எங்கள் நைட் ஆலயத்திற்கு அவனது முக்கியத்துவத்தை குறிப்பிடாமல் அவனது நிலையை கருத்தில் கொண்டால் பழைய யாங்கிற்கு இதை விளக்க யாரை அனுப்புவீர்கள்?
யிங் சூஃபெங் மெதுவாக பெருமூச்சுவிட்டு, அவனது அடையாளம் ஏற்கனவே நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்போது இந்த விவகாரம் ஏற்கனவே நடந்துவிட்டதால் நாம் இப்போது செய்ய வேண்டியது அதை சரிசெய்வதுதான். எப்படியிருந்தாலும் அவனது ஆன்மீக அடுப்புக்கு சேதம் ஏற்படவில்லை, லேசாக காயம் ஏற்பட்டிருந்தாலும். உங்கள் நைட் ஆலயத்தின் குணப்படுத்தும் திறன்களால் அவன் விரைவில் குணமடைய வேண்டும், மீண்டும் நோய் வராது. காயங்கள் உண்மையிலேயே தீவிரமாக இருந்தால் ஒரு சிகப்பு அங்கி அணிந்த குருமார் அல்லது அதற்கு மேல் உள்ள ஒரு பாதிரியாரை பிரீஸ்ட் ஆலயத்திலிருந்து அழைத்து வர நாங்கள் விரும்புகிறோம். இது உங்கள் நைட் ஆலயத்திற்கு ஓரளவு ஈடு செய்யும். எப்படி இருக்கிறது? ஹான் சியான் மிகவும் புத்திசாலி. யிங் சூஃபெங்கின் வார்த்தைகளிலிருந்து சில உண்மைகளை யூகித்துக் கொண்டார், மேலும் அவரது நிறம் மாறியது. அப்படியானால் நீங்கள் இந்த அசாசினை எங்களிடம் ஒப்படைக்க திட்டமிடவில்லை என்று சொல்கிறீர்களா? அவளை தண்டிப்பதற்கும் நீங்கள் திட்டமிடவில்லையா? யிங் சூஃபெங் அமைதியாக தலையசைத்து, பழைய ஹான், நான் வருந்துகிறேன். அதற்காக நான் உண்மையிலேயே வருந்துகிறேன். ஹான் சியான் முற்றிலும் கோபமடைந்து எழுந்து நின்றார். மேசையை மீண்டும் ஒருமுறை அடித்து, யிங் சூஃபெங், அப்படியென்றால் நீங்கள் எனக்கு இந்த விளக்கத்தைத்தான் தருகிறீர்களா? உங்கள் செயல்களின் விளைவுகள் என்னவாக இருக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? யிங் சூஃபெங் மீண்டும் ஒருமுறை பெருமூச்சுவிட்டு, எனக்கு தெரியும், ஆனால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. நான் மட்டுமல்ல, எங்களின் மிக வீரமான பெரியவர்களால் கூட அவளை சமாளிக்க முடியாது. ஹான் சியான் குளிர்ந்த குரலில், அவன் கடுமையாக காயமடைந்தான், யார் இதற்கு பொறுப்பு என்பதை மறந்துவிடாதீர்கள். இந்த விஷயத்தை கூட்டணி கையாள விட்டால் அது தண்டனை இல்லாமல் போக வாய்ப்பில்லை. எங்கள் இரண்டு ஆலயங்களுக்கு இடையில் இதை ரகசியமாக நடத்துமாறு நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். யிங் சூஃபெங்கின் கண்களில் ஒரு குறிப்பிட்ட ஒளி மின்னியது, மேலும் அவர் தனக்குள் நினைத்து கொண்டார், இந்த சிறுமி உண்மையிலேயே கவலையற்றவள். நைட் ஆலயம் இதை எளிதில் விடப்போவதில்லை என்று தெரிகிறது. மேலும் அவள் இப்படி கடுமையாக காயமடைந்திருந்தால் நானும் அதே எதிர்வினையைத்தான் காட்டியிருப்பேன். ஐயோ! சகோதரர் ஹான், தயவுசெய்து இப்படி கோபப்படாதீர்கள். இந்த விஷயம் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்துகிறது என்பதை நான் அறிவேன். நான் இந்த வீர மூத்தவரை பார்த்து அவரிடம் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இந்த விஷயத்தை ரகசியமாக தீர்க்க நாங்கள் விரும்புகிறோம். எனக்கு ஒரே ஒரு நிபந்தனை உள்ளது. ரகசியமாகவா? ஹான் சியான் திகைத்து போனார். யிங் சூஃபெங் தலையசைத்து, ரகசியமாக நான் என்ன சொல்கிறேன் என்று உங்களுக்கு தெரியும் என்று நம்புகிறேன். இந்த நபரை நாங்கள் சாதாரணமாக நடத்த முடியாது. இந்த விஷயத்தை ரகசியமாக தீர்த்த பிறகு உங்கள் மூத்த தெய்வீக நைட்களிடம் அனைவரும் வாயை முற்றிலும் மூடிக்கொள்வீர்கள் என்று நீங்கள் உறுதிமொழி அளிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எங்கள் ஆலயங்களின் ஆயிரம் ஆண்டுகால உறவை பாதுகாக்க இந்த விஷயம் லேசாக கூட பரவ நாங்கள் நிச்சயமாக விரும்பவில்லை. ஹான் சியான் அவரை உற்று பார்த்தார். யிங் சூஃபெங்கின் தீவிரமான தொனியிலிருந்து இந்த விஷயத்தை ரகசியமாக கையாள வேண்டும் என்பதும் அசாசின் ஆலயத்திற்கு மிகவும் முக்கியமானது என்று தோன்றியது.
சரி, நான் உங்களுக்கு வாக்குறுதி தருகிறேன். இப்போது பேசுங்கள். அவர் முறையாக உறுதிமொழி அளிக்கவில்லை என்றாலும் அவரது வாக்குறுதி ஒரு உறுதிமொழிக்குச் சமமானதாகும். ஆறு பெரிய ஆலயங்களுக்குள் நைட்கள் ஒழுக்கத்தில் மிகவும் கண்டிப்பானவர்கள். ஒருவர் தனது வாக்குறுதிகளை மீறினால், யாருக்கு வாக்குறுதி அளித்தாலும் அவர் தனது மரியாதையை இழப்பார். யிங் சூஃபெங் அமைதியாக தலையை அசைத்து தொடர்ந்து பேசினார். ஆறு பெரும் ஆலயங்களின் எந்த பக்கத்திலிருந்தும் ஒரு திறமையாளரை வளர்க்கும்போது அவனது எதிர்கால வளர்ச்சி திறனை தீர்மானிக்கும் மிக முக்கியமான காரணி உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல்தான். ஒவ்வொரு ஆலயத்திலும் வெவ்வேறு உள்ளார்ந்த திறமை கொண்டவர்கள் வித்தியாசமாக நடத்தப்படுகிறார்கள். உதாரணமாக, உங்கள் நைட் ஆலயத்தில் எழுபதாவது நிலைக்கு மேல் உள்ள உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் ஒரு தேவதையின் உடலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. மேலும் எண்பதாவது நிலைக்கு மேல் உள்ள அது கடவுள்களால் ஆசீர்வதிக்கப்பட்ட உடலமைப்பு என்று அழைக்கப்படுகிறது, இல்லையா? ஹான்சியான் ஏதோ ஒரு விதத்தில் தெளிவடைந்ததாகத் தோன்றியது. மேலும் ஆழமாக மூச்சுவிட்டு, நீங்கள் சொல்வதிலிருந்து யாங் வென்ஷாவோவை காயப்படுத்திய இந்த நபர் எழுபதுக்கும் அதிகமான உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலை கொண்டவர், மேலும் மிகவும் இளமையானவர், இல்லையா? இளம் வயது என்பது தன்னிச்சையாக தீர்மானிக்க முடியாத ஒன்று. யாங் வென்ஷாவோ தனது எதிரியைப் பற்றி விவரித்ததிலிருந்து அவள் ஆறாவது படிநிலையை இன்னும் எட்டியிருக்கக்கூடாது. யிங் சூஃபெங் கசப்பான புன்னகையை வெளிப்படுத்தினார். அது மட்டுமே இருந்திருந்தால் நம்மளுடைய இரண்டு பெரிய ஆலயங்களுக்கு இடையிலான உறவுக்காக நாங்கள் அவளுக்கு சில தண்டனைகளை அளித்திருப்போம். ஆனால் உண்மை என்னவென்றால், எங்கள் அசாசின் ஆலயத்தின் கடந்த மூவாயிரம் ஆண்டுகால வரலாற்றில் ஒரே ஒரு தனிப்பட்ட நபர் மட்டுமே தொண்ணூறாவது நிலைக்கு மேல் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றலை அடைந்து ஒரு சம்சரா வம்சாவளியின் உடலமைப்பை பெற்றார். அது உங்கள் நைட் ஆலயத்தின் ஒளியின் வம்சாவளியின் உடலமைப்புக்கு சமம். இந்த பெண் எங்கள் அசாசின் ஆலயத்திற்கு நைட் ஆலயம் ஒரு தெய்வீக நைட்டிற்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை விட அதிகமாகும். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் அசாசின் ஆலயம் சர்வ வல்லமை வாய்ந்தது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த சம்சரா வம்சாவளி தனது வலிமையான பலத்தையும் உள்ளார்ந்த திறமையையும் நம்பி ஏழு டீமான் கடவுள்களை அகற்ற முடிந்தது. இறுதியில் அவன் முதல் டீமான் கடவுளை கூட சமாளித்து முப்பது ஆண்டுகளாக டீமான் இனத்திற்கு கடுமையான சேதங்களை ஏற்படுத்தி வந்தான். ஆனாலும் அந்த சம்சரா வம்சாவளியின் உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொன்னூற்றொன்றாவது அளவில் மட்டுமே இருந்தது. எங்கள் காலத்திற்கு திரும்பி பார்த்தால் அந்த கொலை இயந்திரமான சம்சரா வம்சாவளியை வெற்றி பெற நாங்கள் கண்டறிந்தவள் இவள்தான். அவளது உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் முந்தைய தொன்னூற்றொன்றாவது அளவை விடவும் அதிகம். அது முதலில் தொன்னூற்று மூன்றாவது அளவில் இருந்தது. ஆனால் முந்தைய சம்சரா வம்சாவளி சண்டையிட பயன்படுத்திய ஆன்மீக அடுப்பை, அதாவது எங்கள் அசாசின் ஆலயத்தின் முதல் தர ஆன்மீக அடுப்பான ஆறு சம்சார பாதைகளை அவள் மரபுரிமையாக பெற்ற பிறகு அது நூறாவது நிலையை அடைந்தது. புராணங்களின்படி இந்த நிலைக்கு மற்றொரு பெயரும் உண்டு, அசாசின்களின் மகாராணி. எதிர்காலத்தில் முதல் டீமான் கடவுளுக்கு சவால் விடும் ஒரு இருப்பு.
அவளை உங்கள் ஆலயத்தின் யாங் வென்ஷாவோவுடன் ஒப்பிட்டால் யார் முக்கியமற்றவர், யார் முக்கியமானவர்? ஹான் சியானின் கண்கள் ஏற்கனவே விரிந்திருந்தன. முற்றிலும் அதிர்ச்சியடைந்து அவர் பதிலளித்தார், உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் நூறு. இது இது உண்மையா? இது இது. யிங் சூஃபெங் கசப்பாகச் சிரித்தார். இந்த விஷயத்தில் நான் உங்களை ஏமாற்றுவேன் என்று நினைக்கிறீர்களா? இது எங்கள் அசாசின் ஆலயத்தின் மிகப்பெரிய ரகசியம். எங்கள் சர்வ வல்லமைமிக்க ஆலயங்களுக்கு இது போன்ற ஒரு அசாசின்களின் மகாராணி யாரையும் பயத்தில் கதற வைக்கும் ஒரு விஷயம். மேலும் அவள் ஐந்து வயதில் பயிற்சியை தொடங்கினாள், இப்போது ஒன்பது ஆண்டுகளாகிறது. அவளது வலிமையான உள்ளார்ந்த திறமைகள் சந்தேகத்திற்கு இடமின்றி ஏற்கனவே வெளிப்படுகின்றன. அவள் ஆயிரம் தாக்குதல் ஆன்மீக அடுப்புகளை கட்டுப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல், இந்த சம்சரா வம்சாவளி சண்டையிட பயன்படுத்திய முக்கிய அடுப்புடன் எங்கள் அசாசின் ஆலயத்தின் முதல் தர ஆன்மீக அடுப்பான ஆறு சம்சார பாதைகளுடனும் இணைந்தாள். ஆறு சம்சார பாதைகளின் வல்லமையை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். எனவே நான் அவளை உங்களிடம் எளிதில் ஒப்படைக்க முடியாது, ஏனென்றால் உண்மையில். ஹான் சியான் அவருக்கு ஒரு சற்று மந்தமான பார்வையை அளித்தார். நீண்ட நேரம் கழித்து அவர் மெதுவாக ஒரு கட்டாய புன்னகையை வெளிப்படுத்தினார். நான் புரிந்து கொண்டேன்.